அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் பாம்பு கனவுல வந்தா என்ன அர்த்தம், ஜோதிடம் வாயிலாக என்ன சொல்றாங்க ஜோதிடர்கள், வாங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம பண்ணிடுங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். மனிதனாய் பிறந்த எல்லாருக்குமே கனவு வர்றது இயல்பு. அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். நம்மள பலருக்கு பாம்பு குறித்த கனவு வந்திருக்கும். ஆனா அதற்கு அர்த்தம் என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஜோதிடத்தின்படி யாருக்கு ராகு திசை ராகு புத்தி நடைபெறுதோ அவங்களுடைய கனவுல பாம்பு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, பாம்பு பாலியல் குறியீடாகவும் கருதப்படுதாம். அதே போல ஆண்களுடனும் பாம்பு ஒப்பிடப்படுது. அதாவது ஒரு பாம்பு உங்களோட படுக்கையில விழுறது மாதிரி கனவு கண்டீங்கன்னா அது பாலியல் சிற்றின்பத்தின் அடையாளமா கூட இருக்கலாம்னு சொல்றாங்க. நமக்கு பாம்பு குறித்த கனவு வந்தா என்ன அர்த்தம் அப்படின்றத இந்த வீடியோ வாயிலாக இன்னுமே நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுக்க போறோம். இயல்பா நம்மளுடைய கனவுல பாம்பு வந்ததுன்னா நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு விடுபட்டுள்ளதாக காலம் காலமா சொல்லப்படுது. அதாவது குலதெய்வம் பாம்பு வடிவுல வந்து உங்களுக்கு வழிபாடு செய்ய நினைவுபடுத்துது. குலதெய்வத்துக்கு ஏதாவது நேர்த்திக்கடன் செய்ய வேண்டியிருந்ததுன்னா அதை நீங்க நிறைவேற்றணும் அப்படின்னு அர்த்தம்னு சொல்றாங்க. கனவுல பாம்பு உங்களை விரட்டினா வறுமை ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். எனவே இது சுலபமா எடுக்க வேணாம். பக்கத்துல உள்ள சிவன் கோயிலுக்கு போய் நீங்க வழிபாடு பண்ணுங்க. அதுவே ஒரு பாம்பு உங்க காலை சுற்றி பின்னிக்கிறது மாதிரி கனவு கண்டீங்கன்னா சனி பகவான் பிடிக்க போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. கனவுல பாம்பு உங்களை கடிச்சதுன்னா அது நல்ல சகுனமா கருதப்படுது. ஏன்னா இவ்வளவு நாள் நம்மை பிடிச்சிருந்த பீடை விலக போகுது அப்படின்னு அர்த்தமா. அதோட நம்மளுடைய கஷ்டம் மற்றும் வறுமை நம்மை விட்டு விலக போகுது அப்படின்னு அர்த்தம்னு சொல்றாங்க. தீராத கடன் தொல்லையால அவதிப்படுறவங்களுக்கு தீர்வும் கிடைக்குமா. அடுத்ததா வீட்டுக்குள்ள இருந்து பாம்பு வெளியே போச்சுன்னா, ஒரு பாம்பு உங்க வீட்டுக்கு வந்துட்டு எதுவுமே செய்யாம அமைதியா வெளியே போகிறத மாதிரி நீங்க கனவு கண்டீங்கன்னா நீங்க வேண்டிய நேர்த்தி கடனை விரைவில் செலுத்த வேண்டும் அப்படின்றதான் பொருள். இதுவே அந்த பாம்பு உங்க தலைக்கு மேல குடை பிடிக்கிறது மாதிரி நின்னா தெய்வத்துடைய அனுசரணை மற்றும் பார்வை உங்க குடும்பத்தின் மேல இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பாம்பு யார் மீதாவது ஏறி செல்றது மாதிரி கனவு வந்தா அலுவலகத்துல அவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அரசியல்வாதிகளுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கனவுல பாம்பை கொன்னா, உங்க கனவுல நீங்க ஒரு பாம்பை கொன்றாலோ இல்லைன்னா பாம்பு இறந்து கிடக்கிறத பாத்தீங்கன்னாலோ உங்களுக்கு வர இருக்கிற ஆபத்து விலகிடுச்சுன்னு அர்த்தம். இருந்தாலும் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. உங்களுக்கு ஏற்பட்டிருந்த வியாதி குணமாகும் அப்படின்னு பொருள்படும். ஆக மொத்தத்துல இது சுபமான விஷயம் தான் சொல்றாங்க. நல்ல பாம்பு கனவுல வந்தா, ஜோடியா இல்லாம ஒற்றை நல்ல பாம்பு மட்டும் உங்க கனவுல வந்தா உங்களுக்கு விரோதிகளால தொல்லை உண்டாக போகுது அப்படின்னு சொல்லப்படுது. சொத்து மற்றும் நில பிரச்சனைகள் இருந்தா அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுவே உங்களோட கனவுல நல்ல பாம்பு ஜோடியா வந்தா அது நல்ல சகுனம். உங்களுக்கு சாதகமான செயல்கள் நடக்கும். நேரமும் காலமும் உங்களுக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
கனவுல பாம்பை கையில பிடிக்கிற மாதிரி வந்துச்சுன்னா அது சுபம்னு சொல்றாங்க. இதனுடைய அர்த்தம் உங்களுக்கு தன லாபம் உண்டாக போகுது அப்படின்னு சொல்றாங்க. செல்வ செழிப்பு பெறுவீங்களாம். இதுவே பாம்பு உங்களை விடாம துரத்தினா உங்களுக்கு வறுமை உண்டாக போகுதுன்னு அர்த்தம்னு சொல்றாங்க. இரவுல முதல் ஜாமத்துல காணக்கூடிய கனவு ஒரு வருஷத்துலயும், இரண்டாம் ஜாமத்துல காணக்கூடிய கனவு 3 மாதத்திலையும், மூன்றாம் ஜாமத்துல காணக்கூடிய கனவு ஒரு மாதத்திலையும், சூரியோதயத்தின் போது காணக்கூடிய கனவு 10 தினங்கள்லையும் பலிக்கும்னு சொல்லப்படுது. கெட்ட கனவு கண்டீங்கன்னா இறைவனை தியானிச்சுட்டு தூங்குறது நல்லதுங்க. என்ன சொன்னாங்களே, இப்ப நான் சொன்ன இந்த மாதிரியான கனவுகள் உங்களுக்கு வந்திருந்துச்சு அப்படின்னா மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்ல, நீங்க உங்களுக்கு பிடிச்ச தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க. நேர்த்திக்கடன் எதுவும் பாக்கி வச்சிருந்தீங்கன்னா அதையும் முடிச்சிடுங்க. திக்கற்றோருக்கு தெய்வம் தான் துணை அப்படின்னு ஒரு பழமொழி கூட கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதனால தெய்வம் நம்மளுக்கு எப்பவுமே துணையா இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட நாம இப்போ உறங்க செல்வோம் சொல்லி இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான கனவுகள் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.